வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி நம்ம வழக்கமாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெக்னிக்கல் முறையில் பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold gold வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினோரு மணி அளவில் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தைந்து டாலரில் இப்போது ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. திங்கட்கிழமை மட்டும் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து ஏறி வந்துச்சு. ஆனால் மற்ற நான்கு நாட்களும் ஒரு பெரிய மாற்றங்கள் இல்லாமல், குறிப்பாக சொல்லப்போனால் நான்காயிரத்தி அறநூற்றி ஐம்பதுக்கு மேலே ஒரு வேகம் எடுத்து போக முடியாமல் தடுக்கப்பட்டு அந்த இடத்துலேருந்து கீழே இறங்கி வந்து வந்து போய்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்து நான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு வரைக்கும் லோ வந்துச்சு. அங்கேருந்து ஒரு சின்ன ரெக்கவரி கொடுத்து இப்போ நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற டாலர் வேல்யூவில் இப்போ ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. இதில் என்னென்னா நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூறை தாண்டி ஒரு வேகம் எடுத்து சென்றாலும் வலிமையாக ஒரு அடுத்தடுத்த லெவல்களுக்கு போகாமல் gold வந்து இந்த வாரம் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்படக்கூடிய நிலமையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் கீழேருந்து ஒரு நல்ல ஒரு வேகம் எடுத்து ஒரு ரெண்டு வாரங்களாக ஏறி வந்த ஒரு ஏற்றத்துக்கு இது ஒரு பிரீத் எடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் மாட்டிக்கிச்சு. ஸோ ஒரு சமயம் நான்காயிரத்தி அறநூற்றி ஐம்பதையும் கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். கீழே நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக, அதற்கும் கீழே நான்காயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படிங்கிறது அடுத்த சப்போர்ட்டாக வந்து முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பதை நோக்கி அடுத்து இதனுடைய பயணம் ஸ்ட்ராங்காக செல்கிறதுக்கு நமக்கு இப்போது நான்காயிரத்தி அறநூற்றி ஐம்பது தாண்டி அது ஒரு வேகம் எடுக்கும்போது நமக்கு அடுத்தபடியாக அந்த லெவல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கோல்டை பொறுத்தளவில் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து Silver பார்க்கலாம். Silver எண்பத்தெட்டு டாலரில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, எண்பத்தெட்டு புள்ளி நாற்பதில். இந்த வாரம் gold அந்த அளவுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்கலனாலும் சில்வரில் ஒரு மிகப்பெரிய ஏற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம குறிப்பாக சொல்லணும்னா எண்பத்தி மூணு எண்பத்தி மூணுக்கு அப்புறம் எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சுன்றதை நம்ம இப்போ வச்சுருந்தோம். அதையும் தாண்டி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபதுன்றது அடுத்த லெவலுக்காக போயிருக்கு. ஸோ அந்த லெவலுக்கும் நெருக்கத்தில் தான் இப்போது இந்த வாரம் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. புதன்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபதுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்தினாங்க. Silver வியாழக்கிழமையும் அந்த தொண்ணூற்றி ரெண்டு இருபதுக்கு மேலே தான் க்ளோசிங் கொடுத்துருச்சு.
ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து கீழே வந்தால் கூட எண்பத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சுக்கு டச் பண்ணிவிட்டு மறுபடியும் வியாழக்கிழமை அந்த லெவலுக்கே மேலே போய் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஒரு நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷன் சில்வரில் இந்த கடந்த மூன்று நாட்களாக இருந்துகிட்டு இருக்குது, இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு இறக்கத்தோடு இருந்துகிட்டு இருக்குது. எண்பத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சுன்ற நெருக்கத்துக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தாறு புள்ளி எண்பத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு. இப்போ எண்பத்தெட்டு புள்ளி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல். அந்த லெவலுக்கு தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பது அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டிச்சு அப்படின்னா அடுத்தபடியாக நூற்றி ஐந்து புள்ளி தொண்ணூறுங்கிற லெவலுக்கு போகும். அதாவது நூறு டாலரை தாண்டக்கூடிய சந்தர்ப்பம் சில்வருக்கு ஏற்பட வாய்ப்புகளாக இருக்கும். தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பதை தாண்டும் போது கீழே நல்ல சப்போர்ட்டாக எண்பத்தாறு புள்ளி நாற்பத்தைந்தும் எண்பத்தி மூன்றும் அடுத்தடுத்து பக்கம் பக்கமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சில்வரில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்றம் அதிகமாகி மேலே சென்றிருக்கிறதுனால ப்ராஃபிட் புக்கிங் வந்தாலும் ஸ்ட்ராங்காக தான் வரும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்க. பெருசாக இருக்காது, நம்ம சொன்ன மாதிரி ஒரு இருபது டாலர் கீழே இறங்கி வந்தாலே பெரிய விஷயந்தான். அப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் நம்ம வச்சுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபியர் இருக்கும், சரி எப்படின்னா இறங்குதே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வாங்கினவங்க எப்போ தான் விற்கிறது, ஏதாவது ஒரு இடத்துல விற்பாங்க இல்லையா? அப்படி விற்கும்போது நமக்கு கொஞ்சம் இறக்கங்கள் வந்து திரும்புறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அது எங்கே வந்து எந்த சப்போர்ட்டில் வந்து திரும்புது அப்படிங்கிறத நம்ம கவனத்தோடு பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil ஐம்பத்தொம்போது டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் மேலே போயிருக்கு. இப்போ ஐம்பத்தொம்போது டாலரில் ட்ரேட் ஆகிருக்கு. கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் இந்த வாரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்திருக்கு மேலேயும் கீழேயுமே. இருந்தாலும் அறுபத்தைந்து டாலருக்கும் கீழே ஐம்பத்தைந்து டாலருக்கும் நடுவில் தான் இன்னும் crude oil மெயின்டைன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ ஒரு மிகப்பெரிய மாற்றம் க்ரூட் ஆயிலில் இல்லாமல் இருக்கிறதுனால தொடர்ந்து அதற்கான வாய்ப்புகள் வர வரைக்கும் காத்திருப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி இருபத்தைந்தாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலில் முடிச்சிருக்காங்க. ஸோ இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்துக்கு மேலே ஒரு க்ளோசிங் இந்த வாரத்தில் இல்லை. நமக்கு குறிப்பாக சொல்லணும்னா நான்கே நாட்கள் தான் இந்த வாரத்தினுடைய ட்ரேடிங்கு. இந்த வாரத்தில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நான்கே நாட்கள் தான் ட்ரேடிங்கு. இந்த நான்கு நாட்களில் பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்தை தாண்டி சென்றாலும் கூட அதற்கு மேலே கொண்டு போய் ஒரு க்ளோசிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கவே இல்லை நமக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. வெள்ளிக்கிழமையும் நமக்கு போன வெள்ளிக்கிழமை நமக்கு க்ளோசிங் கொடுத்ததும் இருபத்தைந்தாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணில் தான் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு இருபத்தைந்தாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு லெவல்ஸுக்கும் ஒரு பத்து பாயிண்ட்டு தான் வித்தியாசம். ஆனால் அதுக்கு இடையில எவ்வளவோ ஏற்ற இறக்கங்கள். குறிப்பாக திங்கட்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் லோ லோ போயிருக்கு. பார்ப்போம், இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்தை கடந்து ஒரு க்ளோசிங் கொடுக்கும்போது நமக்கு அடுத்த வாய்ப்புகளானது இருக்கும். அதே சமயத்தில் கீழே இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக நிஃப்டிக்கு இருக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்து செக்டார்ஸுகளை பார்க்கலாம். செக்டார்ஸுகளில் வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி அறுபதாயிரத்தி தொண்ணூத்தைந்து அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு இறக்கம், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு அதனுடைய லோ பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற லெவலில் திங்கட்கிழமை இறங்கியிருக்கு. ஐ அந்த இடத்துலேருந்து அப்படியே திரும்பி இந்த வாரம் அறுபதாயிரத்தி நூற்றி முப்பதுங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி ஒரு வாட்டி மேலே போயிட்டு அதன் பிறகு அறுபதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் இந்த வா வாரத்தினுடைய உச்சம். ஸோ க்ளோசிங் வந்து அறுபதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கொண்டாந்து முடிச்சிருக்காங்க. அந்த அறுபதாயிரத்தி நூற்றி முப்பதுக்கு மேலே ஒரு க்ளோசிங் வைக்கலனாலும் ஆல்மோஸ்ட் அந்த லெவலை வந்து டச் பண்ணியிருக்கு. குறிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதனுடைய அடுத்த லெவலாக ஒரு வேளை அறுபதாயிரத்தி நூற்றி முப்பதை கடக்கும்போது அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறது தான் மேலே இருக்குது. கீழே ஐம்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி பத்தும் ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதும் ஒரு மிகப்பெரிய தடைகளாக கீழே சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நிஃப்டி பேங்கை பொறுத்தளவில் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற லெவலில் முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறதுல இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரல. மேலே இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுங்கிறது அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதற்கு கீழே இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது அப்படிங்கிற அந்த லெவலும் இருக்குது. அதுக்கு இடைப்பட்டு இருபத்தெட்டாயிரத்துக்கும் கீழே இருபத்தி ஏழாயிரத்தி இரநூறுக்கும் நடுவில் ஒரு ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இந்த இடத்துலையே நின்றுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த லெவலை விட்டு இது வெளியில் வர வரைக்கும் நமக்கும் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம இருபத்தி எட்டாயிரத்தையே ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக கூட அடுத்த லெவலாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடம் வரும்போது நல்ல ஒரு தடை எடுக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஒரு ரெண்டு தடவை மேலே போய் அந்த இடத்துல தடைப்பட்டு அதை தாண்டி ஒரு க்ளோசிங் வைக்கல. ஸோ இருபத்தெட்டாயிரத்தை தாண்டினா தான் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வரக்கூடிய வாரம் ஃபின் நிஃப்டியில் கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டார் நிஃப்டி ஐடி முப்பத்தொம்பதாயிரத்தி எண்பத்தி ஆறில் முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு டவுன் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பதுக்கு பக்கத்தில் நல்ல ஒரு சப்போர்ட்டும் எடுத்து இந்த முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கும் முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பதுக்கும் நடுவில் கொஞ்சம் ஒரு வேகம் எடுத்து மேலேயும் கீழேயுமா போய்கிட்டு இருந்தது. இந்த வாரம் குறிப்பாக இன்றைக்கி கடைசி நாள் வெள்ளிக்கிழமை ஒரு மூன்றரை சதவீதம் வேகமாக ஏறி இருக்குது ஐடி ஃபீல்டை பொறுத்தளவில். ஸோ க்ளோசிங் பார்த்திங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறதுல முடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பத்துங்கிற அடுத்த ரெசிஸ்டன்ஸு நமக்கு நெருங்கி சென்றுகிட்டு இருக்குது. ஒரு வேளை வரக்கூடிய வாரம் அதையும் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்த லெவலாக நாற்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது தான் நிஃப்டி ஐடி பொறுத்தளவில் இருக்குது. கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது, அதையும் உடச்சி கீழே வந்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் லெவலும் நமக்கு கீழே சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வரக்கூடிய வாரம் நிஃப்டி ஐடி எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழில் முடிச்சிருக்காங்க. இறக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுக்கு கீழே ரொம்ப ஸ்ட்ராங்காக க்ளோசிங் கொடுக்காம இருந்த இந்த பர்டிகுலர் பார்மா செக்டார் இந்த வாரம் அந்த லெவலுக்கு கீழே குறிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்து க்ளோசிங் போயிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்க போகும்போது நமக்கு அடுத்த சப்போர்ட் லெவலாக இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது.
இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இப்போது கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வேகத்தோடு இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்து கன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சி இன்னும் இறக்கங்கள் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடவே இருக்கணும். அடுத்த லெவலாக இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் கூட அது டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதையும் கட் பண்ணால். ஸோ கவனத்தோடு இருங்க. வாய்ப்புகள் தராமல் திரும்பிச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அகைன் ஒரு சேஃப்டிக்கு வந்துருச்சு நீ பாருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எப்படி செய்ய போகுதுன்றதை வரக்கூடிய வாரம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த செக்டார் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டில் க்ளோசிங். இதுவும் வந்து ஒரு வேகமாக இறங்கிக்கிட்டு வர்ற சுச்சுவேஷனில் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அடுத்தபடியாக ஐம்பத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபதும் அதையும் கடந்தால் நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூறும் அடுத்தடுத்த லெவல்ஸாக இருக்கும். உங்களுக்கு கீழெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா இதனுடைய இறக்கம் வேகமாக இருக்கிறதுனால குறிப்பாக சொல்லணும்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு கீழே இதனுடைய க்ளோசிங்கே இல்லாமல் இருந்தது. இப்போ கடந்த ரெண்டு வாரங்களாக அந்த ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு கீழே க்ளோசிங் வந்திருக்கிறதுனால இந்த பர்டிகுலர் செக்டாரும் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த லோயர் லெவல்ஸை நம்ம ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துட்டு வரணும். அதே சமயத்தில் இந்த இடத்துல திரும்பிச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது முதல் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறு ஒரு சேஃப்டியான லெவலை தாண்டி போய் க்ளோசிங் கொடுக்குற லெவலாகவும் இருக்கும் சே ரெசிஸ்டன்ஸ் லெவலில் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறில் முடிச்சிருக்காங்க. எப்படி ஒரு வேகமாக ஏற்றம் கொண்டு மூன்று லெவல்ஸை வேகமாக கடந்துச்சோ அதே வேகத்தில் திருப்பி அந்த மூன்று லெவல்ஸை கட் பண்ணி கீழே கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபதும் இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதும் ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவல்ஸாக இருக்கும். அதை கடந்து செல்லாத வரைக்கும் நமக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலே இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிறது அடுத்த முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ ஆட்டோ செக்டர்ஸ்லேயும் இறக்கம் கூடிக்கிட்டே போகிறதுனால கொஞ்சம் கவனத்தோடவே அதுலேயும் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழித்து எட்நூற்றி அறுபதுக்கு கீழே ஒரு க்ளோசிங் வந்திருக்கு. ஸோ இது கரெக்டாக மெயின்டைன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய வாரம் க்ளோசிங் இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ரியாலிட்டியில் ரொம்ப நாள் உடைக்காத இடத்த உடைக்கிறதுனால இருந்தாலும் அடுத்த சப்போர்ட்டாக எட்நூற்றி இருபது அப்படிங்கிறது இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு எட்நூற்றி அறுபது அப்படிங்கிறது முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கு. அதை உடைத்து செல்லும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது தான் முக்கியமான இடம். கிட்டத்தட்ட அதை நெருங்கி செல்லும்போது தான் இந்த வேகம் தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாரத்தில் நெகட்டிவாக இருக்கக்கூடிய கவுண்டர்ஸில் ரியாலிட்டியும் கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம மனதில் கொள்ளணும். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் பதினோராயிரத்தி அறநூறு அப்படிங்கிற அந்த லெவலில் இருக்குது. ஸோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு நெருங்கி கீழே வந்துட்டு மறுபடியும் அந்த பதினோராயிரத்தி அறநூற்றி நாற்பதுங்கிற அந்த லெவலுக்கு நெருங்கி சென்றிருக்கிறாங்க. ஸோ நேற்று அதற்கு மேலே க்ளோசிங் இருந்தாலும் அதை சஸ்டைன் பண்ணி இன்றைக்கி க்ளோசிங் கொடுக்க முடியல, அறநூறுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை வரக்கூடிய வாரம் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது தான் அடுத்த மெட்டல் லெவல். கீழே பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறது தான் முக்கியமான சப்போர்ட்டாக இப்போ நிஃப்டி மெட்டலுக்கு இருக்குங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள்.
ஸோ இந்த பக்கம் ஒரு இறக்கங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சில செக்டார்கள் அந்த பக்கம் பெரிய ஏற்றத்தையும் கொடுத்து மேலே போகிறதில் மெட்டலும் கலந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் வைங்க. அடுத்த sector Nifty oil and gas பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் க்ளோசிங். பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது அப்படிங்கிறது திங்கக்கிழமை வந்து ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு தான் நெருங்கி வந்து டச் பண்ணியிருக்காங்க. பதினோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு அன்னைக்கான லோ. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஏற்றத்தை கொடுத்து கொஞ்சம் மேலே கொண்டு வந்து மேலே முடிச்சிருக்காங்க பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில். ஸோ பன்னிரெண்டாயிரம் மறுபடியும் அந்த லெவலுக்கு தாண்டி போகிற வரைக்கும் நமக்கு நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸில் ஒரு பெரிய மாற்றங்கள் இல்லை. ஒருவேளை பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதையும் உடைச்சா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த லெவலுக்கு கீழே வருது. கீழே பத்தாயிரத்தி எழுநூறுங்கிறது அடுத்த பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அது வரைக்கும் வரத்துக்கும் வாய்ப்புகளாக மாறிடலாம். ஆயில் அண்ட் கேஸ்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஓவராலாக நிஃப்டியை பொறுத்தளவில் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றங்கள் இல்லாத ஒரு க்ளோசிங்காக இருந்தாலும் வரக்கூடிய வாரத்தில் நமக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்த செக்டர்ஸ்களில் ஒரு சில குறிப்பிட்ட செக்டார்கள் அதனுடைய புதிய புதிய லெவல்ஸை மேலே கட் பண்ணி போகிற மாதிரி கீழே அதே மாதிரி சில பர்டிகுலர் sectors, குறிப்பாக சொல்லணும்னா எஃப்எம்சிஜி மாதிரி உள்ள sectors எல்லாம் கீழே லோவை பிரேக் பண்ணி கீழே வர்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ மிக்சடான ஒரு ட்ரெண்டாக தான் இப்போதைக்கு மார்க்கெட்டில் நமக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ செய்திகளை கவனத்தோடு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இந்த வார வரக்கூடிய வாரங்களில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ போர் மூளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு ஏதாவது பெரிய அளவில் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு பங்குச்சந்தையில் பாதிப்புகள் இருக்கும். தற்காலிகமாக தான் அதுவும் நான் சொல்கிறது. அந்த நேரத்தில் நம்ம பேனிக் ஆகாமல் பொறுமையாக இருந்து வாய்ப்புகள் கிடைக்கும்போது மட்டும் நம்ம பங்குச்சந்தையை பயன்படுத்துறது நல்லது அப்படிங்கிறத மட்டும் கொண்டுங்க. ஸோ கவனத்தோடு செயல்படுங்கள். வரக்கூடிய வாரம் நிஃப்டி எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை நமக்கு தருதோ அதை பொறுத்து நம்ம அடுத்த முடிவுகளுக்கு நம்ம போகலாம். இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகளாக நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை அடுத்த வீடியோவில் உங்களோடு பகிர்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.